அவமானம் வந்தாலும் நம்புவேன், எல்லாமே இழந்தாலும் நம்புவேன். நான் நம்புறேன், நான் நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். நான் நம்புறேன், உண்மை நம்புவேன், என் நம்பிக்கையே இயேசு நீங்கதான். எத்தனை பேர் சொல்ல முடியும்? கரங்களை உயர்த்தி, ஆண்டவரே நான் உண்மைதான் ஆண்டவரே நம்புவேன். ஆபிரகாமுக்கு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணி உனக்கு ஒரு குழந்தை உண்டாகும்னு கர்த்தர் வாக்குத்தத்தம் பண்ணாரு. உன்னுடைய சந்ததி கடற்கரை மணலத்தனையா இருக்கும்னு கர்த்தர் வாக்கு பண்ணினாரு. வாக்கு பண்ணி ஆபிரகாம் இருபத்தஞ்சு வருஷம் காத்திருந்தான். ஹல்லேலூயா. நம்மால காத்திருக்க முடியுமா? காத்திருப்பின் நாட்கள் நமக்கு வலியா இருக்கிறதே, வேதனையா இருக்கிறதே, கஷ்டமா இருக்கிறதே. ஆனா ஆபிரகாம் விசுவாசித்து கர்த்தருடைய வார்த்தை விசுவாசித்து இருபத்தைந்து, கர்த்தர் எண்பத்தைந்தாவது வயதுல வாக்கு பண்ணுகிறார். நூறாவது வயதுல அவனுக்கு குழந்தை பிறக்கிறது. ஹல்லேலூயா. அப்படி ஆபிரகாம போல எதுவும் நடக்கலனாலும் என் கர்ப்பம் செத்து போச்சேன்னு அவங்க மனைவி சொல்றாங்க, சாராள் சொல்றாங்க, பெண்களுக்கான உதிரப்போக்கு எனக்கு நின்று போச்சே, என் கர்ப்பம் செத்து போச்சே, எனக்கு எப்படி குழந்தை உண்டாகும் அப்படின்னு கேக்குறாங்க. ஹல்லேலூயா. ஆனா கர்த்தர் சொன்ன வாக்கை நிச்சயமா நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. அது போல உங்க வாழ்க்கையில கூட கர்த்தரோட வாக்கை பெற்ற நீங்க காத்திருங்க. ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. ஆபிரகாம் அப்படி விசுவாசித்தாரு, ஈசாக்கு அப்படி விசுவாசித்தாரு. ஹல்லேலூயா. அது போலதான் யோபு அன்று சொல்றாரு, அவருடைய எல்லா பிள்ளைகளும் இறந்து போயிட்டாங்க, அவருடைய சொத்து சுகம் எல்லாமே போயிருச்சு. அப்ப யோபு சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம பிறக்கும் போது ஒண்ணு கொண்டு வரல, நம்ம போகும்போது எதையும் எடுத்துக்கொண்டு போவதில்ல, நடுவுல இருக்கிற எல்லாமே கர்த்தர் கொடுத்ததுதான். ஹல்லேலூயா. இது அறியாம நான் சம்பாதிச்சேன், நான் கொண்டு வந்த, நான் என்னத்தை பிறக்கும் போது எடுத்துட்டு வந்தோம். ஹல்லேலூயா. ஒன்றுமே இல்லாம நிர்வாணியா வந்த யோபு அதான் சொல்றாரு, நான் நிர்வாணியா வந்த நிர்வாணியா திரும்புவேன் என்று. ஹல்லேலூயா. இடையில கர்த்தர் கொடுத்த இந்த நாட்கள்ல பரிசுத்ததை பரிசுத்தமாய் நம்மை காத்து கொண்டு தேவனுக்கென்று ஏதாகிலும் செய்து விட்டு, ஹல்லேலூயா, முடிந்த அளவு சுவிசேஷம் சொல்லி ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி நம்மோடு கூட ஒரு கூட்ட ஜனத்தை கூட்டி கொண்டு போகணும். ஹல்லேலூயா. வெறுங்கையாய் தேவனுக்கு முன்பதாக போய் நிக்க கூடாது. ஆமென். சொத்து சுகம் பணம் எல்லாம் எடுத்துட்டு போக மாட்டோம். நம்ம எந்த ஆத்மாவுக்கு சுவிசேஷம் சொல்லி ரட்சிக்கப்பட வைக்கிறோமோ அந்த ஆத்மா மாத்திரம் தான் நம்ம கூட்டிட்டு போக முடியும். ஆமென். எத்தனை பேர் சொல்றீங்க, நான் வெறுங்கையா தேவ சமூகத்துல நான் போய் நிக்க மாட்டேன், ஹல்லேலூயா, ஒரு கூட்ட ஆத்மாவோடு போய் நிப்பேன்னு சொல்றவங்க கர்த்தருடைய பார்வைக்கு பிரியமானவங்களா இருப்பாங்க. ஹல்லேலூயா. ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்க, அதை செய்யுங்க, இதை செய்யுங்கன்னு கேட்டுட்டு இருக்கமே, ஆண்டவரே நான் என்ன செய்யட்டும் உங்களுக்காகன்னு என்னைக்காவது கேட்டிருக்கோமா? ஹல்லேலூயா. இனி அந்த வார்த்தையை கேளுங்க. ஆண்டவரே எனக்கு எனக்கு எனக்குன்னு சுயமா பேசுறது கர்த்தருக்கு அருவருப்பா இருக்கும். ஆமென்.
ஹல்லேலூயா. ஆண்டவரிடத்துல கேட்கணும், ஆண்டவரே இத்தனை நாள் என் வாழ்க்கையில நன்மை செஞ்சீங்களேப்பா, இத்தனை நாள் எனக்கு ஜீவனை தந்தீங்களே ஆண்டவரே, என்னை போஷித்தீங்களே ஆண்டவரே, என் பிரச்சனையில இருந்து என்னை விடுவித்தீரே, என் ஆத்துமா மரணத்தை நோக்கி போயிட்டு இருந்துச்சே, இருளை நோக்கி போயிட்டு இருந்துச்சே, பாதாளத்தை நோக்கி போயிட்டு இருந்துச்சு ஆண்டவரே, இதுல இருந்து என்னை மீட்டெடுத்தீங்களே, என்னை ஆசீர்வதித்தீங்களே, என்னை கழுவுனீங்களே ஆண்டவரே, நான் உங்களுக்காக என்னப்பா செய்யணும்? ஹல்லேலூயா. இந்த வார்த்தையை உங்க இருதயத்துல இருந்து கேட்டு பாருங்க, உங்க வாழ்க்கை மாறும். ஆமென். நமக்கு பிடிச்சதே செய்துட்டு இருக்கோம், நமக்கு பிடிச்சதே செய்துட்டு இருக்கோம், அதே நடந்துட்டு இருக்கோம், அதே கேட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் ஆண்டவர்கிட்ட கேட்டு பாருங்களேன். ஹல்லேலூயா. அவரே நமக்கு செஞ்சுட்டு இருந்தா நம்ம ஒரு வார்த்தை திருப்பி நம்ம அவரிடத்த கேட்கும் போது அவர் மனசு ஹல்லேலூயா மிகவும் சந்தோஷப்படும். ஆமென். என் மக என் மக நம்ம கூட பிள்ளைகளை வளர்க்குறோம், படிக்க வைக்கிறோம், எல்லாம் செய்யறோம். அவங்களால முடியாத வரைக்கும் எல்லாம் நம்ம செய்யறோம். அவங்க படிச்சு ஒரு இடத்துக்கு போனோம்னா அப்பா அம்மா உங்களுக்கு என்ன வேணும், நான் என்ன செய்யட்டும்னு கேட்கணும்ல. ஹல்லேலூயா. அப்படி கேட்டா நம்மளுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஆமென். அது போலதான் கர்த்தர் நம்மளை கழுவுனாரு, நம்ம தூக்குனாரு, சேற்றுல இருந்தும் பாவத்துல இருந்தும் சாபத்துல இருந்தும் வியாதியில இருந்தும் நம்மை தூக்கினார். ஹல்லேலூயா. இவை எல்லாவற்றுக்கும் மேலாக நம்ம ஆத்துமாவை ரட்சித்தார். ஆமென். பாதாளத்துக்கும் நரகத்துக்கும் போக வேண்டிய நம்ம ஆத்துமாவை அவர் ரட்சித்தார் அல்லவா? அவரிடத்துல கேட்க வேண்டாமா? ஆண்டவரே நான் உங்களுக்காக என்ன ஆண்டவரே செய்யட்டும், நான் உங்களுக்காக என்ன ஆண்டவரே செய்யணும்? ஹல்லேலூயா. என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் உமக்காக நான் வாழுவேன் ஆண்டவரேன்னு சொல்லணும். எல்லா கரங்களை உயர்த்தி உண்மையா ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்கறவங்க மாத்திரம் சொல்லுங்க, ஆண்டவரே என் ஜீவன் உள்ள நாளெல்லாம் நான் உமக்காக தான் ஆண்டவரே வாழ்வேன், உங்க சித்தம் மாத்திரம் என் வாழ்க்கையில் நிறைவேறட்டுங்க ராஜா. என்னுடைய விருப்பம் வேண்டாம், என்னுடைய வாஞ்ச வேணாம், என்னுடைய ஆசை வேணாம்ப்பா, உங்க ஆசை என் வாழ்க்கையில் நிறைவேறட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. நம்முடைய விருப்பம் நம்முடைய வாஞ்ச நம்ம முள்ளுல கொண்டு போய் தள்ளும், நம்ம பாதாளத்துல தள்ளும், நம்ம இடறி விழுவோம். ஹல்லேலூயா. ஆனா அவருடைய விருப்பமும் அவருடைய வாஞ்சை அவருடைய சித்தமும் உன்னதமானது. ஹல்லேலூயா. உயர்வானது. நம்மளுக்கே ஒரு மனிதனா இருக்க நம்மளே ஒரு உயர்வா யோசிக்க முடியும். நம்ம உண்டாக்கின கர்த்தர் அதை காட்டிலும் மேலாதானே யோசிப்பார். ஹல்லேலூயா. நீங்க குழியில விழுறது அவருடைய சித்தம் இல்ல. ஹல்லேலூயா. நாம நடந்து போற பாதை நம்மளுக்கு தெரியாது, முன்னாடி குழி இருக்கிறது தெரியாது, முள் இருக்கிறது தெரியாது. ஹல்லேலூயா. பாடுகள் இருக்கிறது தெரியாது. ஆனா கர்த்தர் நடத்துகிற பாதை அவை எல்லாவற்றையும் அவருடைய கரங்களை நம்ம ஏந்தி கொண்டு போவார். ஹல்லேலூயா. அதுதான் வசனம் சொல்லுகிறது, என் சமூகம் உனக்கு முன்பதாக செல்லும். ஆமென். அவருடைய சமூகம் நமக்கு முன்பதாக கடந்து போகும். அவர் நமது வலது பக்கத்துல நிழலா இருப்பார். அவர் நம்மை காக்கிறவரா இருப்பார். ஹல்லேலூயா. உன் பக்கத்தில் ஆயிரம் பேரும் உன் வலது புறத்தில் பதினாயிரம் பேரும் விழுந்தால் அது உன்னை அணுகாது. ஆமென். உங்க பக்கத்துல யாருக்கு வேணா என்ன வேணா நடக்கட்டும், கொரோனா வந்துச்சா, அந்த நோய் வந்துச்சு, இந்த எது வேணா வரட்டும், யாருக்கு வேணா என்ன வேணா நடக்கட்டும், ஆனா நீங்க பாதுகாக்கப்படுவீங்க. ஹல்லேலூயா. ஆமென். வரலையே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை பாதுகாப்பார், உங்களை காக்கும்படி அவர் உங்களோடு கூட இருப்பார். ஆமென். உங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக உங்களுக்கு அவர் ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார். உங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுவார். ஹல்லேலூயா. உங்கள் பாத்திரங்கள் எல்லாம் நிரம்பி வழியும். ஆமென். வெறுமையான பாத்திரங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நிரப்பப்படும். ஹல்லேலூயா.